ஒன்றை ஆண்டுகளாக பாலசமுத்திரம் கிராமத்திற்கு எவ்வித அடிப்படை வசதியும் செய்து தராத மாவட்ட நிர்வாகம் மற்றும் கிராம பஞ்சாயத்தை கண்டித்து இன்று தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அட்டை ஆகியவற்றை தரையில் போட்டு கிராம மக்கள் போராட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமலாபுரம் பஞ்சாயத்தில் பாலசமுத்திரம் கிராமம் உள்ளது. இக்கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு ஒன்றை ஆண்டுகளாக சாக்கடை வசதி, தார் சாலை, தெருவிளக்கு, பெண்கள் கழிப்பிடம், வடிகால் வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதியும் செய்து தராமல் திருமலாபுரம் பஞ்சாயத்து தலைவர் செயல்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஒன்றை ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சித்தலைவர், ஆண்டிப்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர், பஞ்சாயத்து தலைவர் ஆகியோரிடம் பலமுறை மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அனைவரும் இன்று தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்திற்கு வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவற்றை தரையில் போட்டு குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் ஆகியோரும் போராட்டத்தில் இறங்கினர். இதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. ஆண்டிப்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் திருப்பதி நேரில் வந்து போராட்டக்காரரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது போராட்டக்காரர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் வந்து எங்களை சந்தித்து பேசினால் மட்டும்தான் போராட்டத்தை கைவிடுவோம் என போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதனால் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து 2 மணி நேரத்திற்கு மேலாக ஆட்சியர் வளாகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டு வருகிறது.
வேற மனு இல்லைண்ணே.